அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றியடைய செய்த தமிழக மக்களுக்கும் அதை சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்த ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தின் வாயிலாக எங்களுடைய பதிவுகளை பதிவு செஞ்சுக்கிறோம். இது முழு நோக்கமே சிகை அலங்கார கலைஞர்களை பெருமைப்படுத்தும் ஒரு விழாவாகத்தான் இன்றைக்கி இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா படத்தினுடைய கருவே பிடிச்ச படித்த தொழிலை விட பிடிச்ச தொழிலை பண்ணணும் அப்படிங்கிறது தான் படத்தினுடைய மையக்கரு. அதை மையமாக எடுத்து அவருடைய கனவு படம், இயக்குனருடைய கனவு படம், அதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. நிறைய திரைப்படங்களில் சிகை அலங்கார கலைஞர்களை வந்து கொஞ்சம் தாழ்த்தி அந்த மாதிரி படங்கள்லாம் வந்திருக்குன்னு இங்கே உள்ள பொறுப்பாளர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த படத்தை போய் பார்த்துட்டு நாங்கள் கண்ணீர் விட்டு அழுதுட்டு வந்தோம். எங்களுக்கு வந்து ஒரு தேசிய விருது கிடைச்ச மாதிரி எங்களை வந்து அந்த அளவுக்கு மேன்மைப்படுத்தி காமிச்சிருக்காங்க அப்படின்னு பெருமையாக சொல்லும்போது எங்களுக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு சிகை அலங்கார கலைஞர்களையும் பெருமைப்படுத்தும் வண்ணமாக இந்த படத்தில் காட்சி அமைப்பு இருக்குது. ஏன்னா நம்மெல்லாம் வந்து இப்போ இப்போ தமிழ்நாட்டில் வந்து சலூன் கடையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இருக்கிற அம்புட்டு பேரும் பைத்தியக்காரன் மாதிரி தான் தெரியும், தாடி மீசையும் வச்சுக்கிட்டு. நம்மளை அழகாக்குறது வந்து அவங்க தான். ஒரு மங்களகரமான தொழிலை செய்யக்கூடிய கலைஞர்கள் அவங்க தான். ஸோ அவங்களுக்கு ட்ரிபியூட் படும் ட்ரிபியூட் பண்ணக்கூடிய வண்ணமாகத்தான் இந்த திரைப்படம். அதை ரொம்ப அழகாக நேர்த்தியாக அவ்வளவு பத்து வருஷமாக அது அவருடைய கனவு திரைப்படம். அதை ரொம்ப அழகாக நேர்த்தியாக இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சியிலையும் காமிச்சிருக்காரு. முதல் ப பகுதியில் வந்து நானும் சத்யராஜ் சாரும் ஒரு ஜாலியான ஒரு என் என்னுடைய பங்கு வந்து ஒரு சின்ன பங்கு தான், அதில் உங்களை மகிழ்விக்கும் பங்கு. ஆனாலும் அதில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்க ஆர்ஜே பாலாஜியாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தை தயாரித்த ஐசரி கணேசன் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. செகண்ட் ஹாஃபில் முழுக்க முழுக்க ஒரு மோட்டிவேஷனாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து அந்த திரைக்கதை தான். அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் இயக்குனர். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி விழாவாக இதை நாங்கள் வந்து இந்த கிராமத்தில் இங்கே உள்ள மக்கள் மத்தியில் சிகை அலங்கார தொழிலாளர்களுடைய மத்தியில் நாங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனுடைய முதற்படியாக இருபத்தஞ்சு குடும்பத்திற்கு உதவித்தொகையும் அவர்களை கௌரவிக்கும் வண்ணமாக இந்த விழாவை எடுத்து நடத்தியிருக்கோம். அதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில்துறைப்பட்டுன்ற இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கௌரவ விழாவில் நான் கலந்துக்கிறதுல வந்து எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு படம் எடுக்கிறோன்னா அந்த படத்தோட நோக்கம் என்னன்னு பார்க்கணும். அந்த படத்தோட நோக்கம் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை கௌரவப்படுத்துறது தான் இந்த படமே. இன்றைக்கி அதுவும் இந்த ஒரு சிகை அலங்கார சங்கத்தில், ஒரு முடித்திருத்தோர் சங்கத்தில் வந்து முடித்திருத்தோர் மற்றும் மருத்துவர் சங்கத்தில் வந்து நான் இங்கே வந்து உட்காந்து இங்கே பேசுகிறதே வந்து எனக்கு மிகப்பெரிய கௌரவமாக நினைக்கிறேன். அவங்கள கௌரவிக்கிறதே எடுத்த படத்தில் வந்து அவங்க சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்கன்றதுல ஒரு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஏன்னா இந்த படம் எடுக்கும்போது அந்த இந்த படம் வந்து ஒரு சின்ன படமாக எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு மட்டும் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு ஒரு ட்ரிபியூட் கொடுக்குறோன்னும் போது அதை கிராண்டாக கொடுக்கணும். ஒரு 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 ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை நான் கௌரவப்படுத்துகிறேன்னு முடிவு எடுத்த பிறகு அந்த ட்ரிபியூட் வந்து அது அது ஒரு அந்த படம் வந்து ஒரு பெரிய படமாக இருக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் அமைச்சோம். ஸோ இன்றைக்கி எல்லாரோட பார்வையும் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் பக்கம் திரும்பி இருக்குது. அதுதான் அந்த நோக்கம் தான் இந்த படம். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இந்த படம் எடுத்த நோக்கம் நிறைவேறியிருக்கின்றதே ஒரு ஒரு பெரிய சந்தோஷம். இதை விட பெரிய சக்ஸஸ் எதுவுமே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த படம் தான் நான் இது வரைக்கும் எடுத்த படத்துலேயே என்னுடைய பெஸ்ட் ஃபிலிம் நான் ஆரம்பத்துலன்னு சொல்லியிருந்த காரணமும் அதுதான். ஏன்னா இந்த படம் வந்து ஒருத்தர் நம்ம இந்த படமே வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் நினச்சா இந்த உலகம் ஒருத்தர் மேலே பார்க்குற பார்வையை மாற்ற முடியுன்றது தான். ஸோ அப்படி பா மாற்றுற ஒரு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை நாம் கீழே பார்க்கக்கூடாது, நம்ம உயர்வாக தான் பார்க்கணும். ஸோ அப்படி ஏன்னா எந்த தொழிலும் வந்து குறைவான தொழிலே கிடையாது. ஏன்னா அதனால தான் படத்தை ஏகப்பட்ட இடத்துல செய்யும் தொழிலை தெய்வம் டெக்ஸ்ட்டை வச்சு தான் நான் டோட்டலாகவே ட்ராவல் பண்ணியிருப்பேன். அதனால் இந்த படம் வந்து மக்கள், அதாவது இன்றைக்கி வந்து தமிழகத்தில் வந்து ஒட்டுமொத்த மக்களும் இதுக்கு ஆதரவு தெரிவித்த தெரிவிச்சிருக்காங்க. அது என்னென்னா ஒட்டுமொத்த ஹேர் ஸ்டைலிஸ்ட்டுக்கு அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க தான் அர்த்தம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்மளை வந்து அவங்க அங்கீகரிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த படத்தோட வெற்றி வந்து இது இதில் அதாவது படத்தோட கிளைமேக்ஸ் எண்டு கார்ட்லேயே போட்டிருப்பேன்னா, முடித்திருத்தம் செய்யும் ஒவ்வொரு கலைஞனுக்கும் இப்படம் சமர்ப்பம்னு சமர்ப்பணம்னு. ஏன்னா நான் வந்து உங்களை எல்லாருமே ஒரு ஆர்டிஸ்டாகவும் ஒரு கலையாகவும் தான் இதை பார்த்தேன். ஸோ அப்படி தான் இந்த படமும் எடுத்தேன். இன்றைக்கி வந்து இது மன நிறைவாக இருக்குது. இது வந்து மக்கள் மக்களிடத்தே ஒரு போய் சேர்ந்துருக்கு. ஸோ நிச்சயம் இந்த படம் ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துன்ற நம்பிக்கையில் தான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். இந்த படம் அதை செஞ்சுருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இங்கே இங்கே கூப்பிட்டு இங்கே இந்த இடத்துல என்னை கூப்பிட்டு கௌரவிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அந்த இந்த விழாவை ஏற்ப ஏற்பாடு படுத்தின அந்த நண்பர் பாலா மற்றும் இந்த சங்கம் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ரோபோ சங்கரோட பங்கு முக்கியமான பங்கு, படத்துலேயும் சரி படம் முடிஞ்ச பிறகும் சரி. அவர் வந்து இல்லை நேற்று எனக்கு ஃபோன் போட்டு இல்லை தலைவா நம்ம வந்து அவங்க வந்து கூப்பிட்றாங்க, நாம்ளே அவங்க இடத்துக்கு போகிறது தான் மரியாதை அப்படின்னு சொன்னார். ஐயோ அப்போ நான் கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லி உடனே கிளம்பி வந்தோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்ததில் ரொம்ப மன நிறைவாக இருக்குது. நன்றி.